வணக்கம். இன்று நாம் ஜி ஜின்பிங்கின் Made in China two thousand twenty five திட்டம் பற்றியும் மோடியின் make in India என்ற திட்டம் பற்றியும் பார்ப்போமாக. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சீன அதிபர் ஜி ஜின்பிங் Made in China two thousand and twenty five என்ற திட்ட என்ற பத்தாண்டு திட்டத்தை ஆரம்பித்தார். இந்திய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தனது make in India என்ற திட்டத்தை ஆரம்பித்தார். இண்டஸ்ட்ரியல் செக்டர் என்பது உற்பத்தி துறையை உள்ள உள்ளடக்கியதுடன் ஒரு நாட்டில் பயன்படுத்தப்படும் எல்லாவற்றையும் உருவாக்குதலாகும். மேனுஃபேக்சரிங் செக்டர் எனப்படுவது உற்பத்தி துறை, அது மூலப்பொருட்களிலிருந்து பாவனை பொருட்களை உருவாக்குதலாகும். ஒரு நாட்டின் பொருளாதாரத்திற்கு மேனுஃபேக்சரிங் செக்டரும் இண்டஸ்ட்ரியல் செக்டரும் முக்கியமானவையாகும். அதனால் இந்தியாவும் சீனாவும் இத்துறைகளில் தங்களை மேம்படுத்திக் கொள்ள தீவிர முயற்சிகள் மேற்கொள்கின்றன. Made in China two thousand and twenty five திட்டத்தின் கீழ் அரச நிதி உதவி, வருமான வரி விலக்கு, மலிவான கடன்கள், மலிவான காணிகள், மலிவான மின்சாரம் போன்றவற்றை சீன அரசு தமது நாட்டின் உற்பத்தி துறையில் உள்ளவர்களுக்கு வழங்குகின்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் சீனா தனது தொழில்துறை மேம்பாட்டிற்கு இருநூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்கள் செலவிட்டது. அதன் மூலம் சீனா உற்பத்தி செய்த பொருட்கள் குறைந்த விலையில் உலகெங்கும் தற்போது விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. மேற்கு நாடுகளின் அழுத்தங்களிலிருந்து விடுபடுவதற்கு தொழில்நுட்பத்துறையில் தன்னிறைவு அவசியம் என்பதால் சீனா தனது தொழில்நுட்பத்துறையை பல வகையிலும் பல முயற்சிகளால் முன்னேற்றிக் கொண்டே இருக்கின்றது. சீனாவின் வலிமை அதன் தன்னிறைவில் தங்கியிருக்கின்றது. எல்லா துறையிலும் தன்னிறைவை அடைவதால் தான் அந்த சீனாவின் வலிமை மேம்படும் என்பதை சீனா உணர்ந்து கொண்டுதான் இந்த மே made in China two thousand twenty five என்ற திட்டத்தை ஆரம்பித்தது. உலகெங்கும் ஒரு பெரிய தொழில்நுட்ப புரட்சி தற்போது உருவாகி கொண்டிருக்கின்றது என்பதை கருத்தில் கொண்டுதான் சீனா இந்த made in China two thousand and twenty five என்ற திட்டத்தை ஆரம்பித்தது. அதனால் சீனாவில் பெருந்தொகையை முதலீடு செய்தால் மட்டுமே தொழில்நுட்பத்துறையில் முன்னேற முடியும் என்றார் ஜி ஜின்பிங். அவரது திட்டத்தில் செயற்கை நுண்ணறிவு, ஃபைவ் ஜி அலைக்கற்றை, செமிகண்டக்டர்ஸ் எனப்படும் மைக்ரோ சிப்ஸ் அதாவது குறைக்கடத்திகள், மின்சார கார்கள், உயிரியல் தொழில்நுட்பம் அதாவது பயோடெக்னாலஜி ஆகியவை முதன்மை பெற்றன.
make in India திட்டம் மூன்று முக்கிய நோக்கங்களை கொண்டவை. முதலாவது, ஜிடிபியின் பதினாறு விழுக்காடாக இருக்கும் இந்தியாவின் மேனுஃபேக்சரிங்கை இருபத்தைந்து விழுக்காடாக உயர்த்துதல். இரண்டாவது, மேனுஃபேக்சரிங் துறையின் வளர்ச்சியை இருபத்தைந்து விழுக்காடாக உயர்த்துதல்.
மூன்றாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் மேலதிகமாக நூறு மில்லியன் வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல். இவற்றை அடைவதற்கு வருமான வரியை எளிமையாக்குதல், விலைகள் மீதான கட்டுப்பாடுகளை தளர்த்துதல் போன்ற நடவடிக்கைகளை எடுப்பதாகவும் முடிவெடுக்கப்பட்டன. ஆனால் அந்த மூன்று முக்கிய நோக்கங்களையும் இந்தியாவால் நிறைவேற்ற முடியவில்லை. முதலீட்டுக்கு ஏற்ற உட்கட்டுமானங்களை உருவாக்குதல், வெளிநாட்டு முதலீட்டுக்கு ஏற்ப புதிய துறைகளை உருவாக்குதல் மோடியின் make in India திட்டத்தின் முக்கிய பகுதிகள். இந்திய முதலாளிகளை வெளிநாட்டு முதலாளிகளிடமிருந்து பாதுகாக்கும் பல நடவடிக்கைகள் இந்தியா சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து மேற்கொள்ளப்பட்டன. இதனால் வெளிநாட்டு நிறுவனங்களுடன் போட்டி போட்டு செயற்படும் அவசியம் இந்திய நிறுவனங்களுக்கு தேவையற்றதாக பல ஆண்டுகள் இருந்தது. இதனால் உலகச் சந்தையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தரமான பொருட்களை இந்தியாவில் உருவாக்கும் திறன் குறைந்து போனது. தொழில்துறையில் அசூரன் அன் இண்டஸ்ட்ரியல் ஜெயண்ட் என்ற நிலையில் இருந்த சீனாவை ஓர் உலக உற்பத்தி துறை பெரு வல்லரசாக்கும், அதாவது a global manufacturing super power ஆக்கும் திட்டம் மேற்கு நாடுகள் விதித்த பல தடைகளுக்கும் நடுவில் பெரிய வெற்றியை அடைந்துள்ளது என்று சொல்லி சீனர்கள் பெருமைப்பட்டுக் கொள்கின்றார்கள். கடந்த அரை நூற்றாண்டாக சீனாவில் உற்பத்தி செய்யப்பட்ட பல பொருட்கள் உலகெங்கும் விற்பனையாகின்றன. அவற்றில் மகிழுந்து எனப்படும் கார்கள் இல்லாத நிலை பல ஆண்டுகளாக காணப்பட்டன. ஜப்பானும் தென்கொரியாவும் அதில் பல சாதனைகள் படைத்தன. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உலகிலேயே அதிக எண்ணிக்கையிலான கார்களை சீனா உற்பத்தி செய்ய தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபதில் மின்சார கார்களை குறைந்த செலவில் சீனா உற்பத்தி செய்ய தொடங்கியது. சீனாவின் பிஒய்டி நிறுவனம் அமெரிக்காவின் டெஸ்லா நிறுவனத்திலும் பார்க்க அதிக எண்ணிக்கையிலான தானியங்கி கார்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உற்பத்தி செய்தது. இவை உலகச் சந்தைக்கு வந்தால் அமெரிக்கா, ஜெர்மனி, ஜப்பான், தென்கொரியா ஆகிய நாடுகளின் கார் உற்பத்தி நிறுவனங்கள் பெரும் பெரும் இழப்பீட்டை சந்திக்க வேண்டி வரும் என்பதால் சீனாவின் கார் ஏற்றுமதிக்கு எதிராக பல நடவடிக்கைகளை இந்த நாடுகள் எடுத்தன.
சீனா மகிழுந்து அதாவது கார் உற்பத்தியில் சாதித்தது போல இந்தியாவால் சாதிக்க முடியவில்லை. சீனா செயற்கை நுண்ணறிவில் வளர்ந்தது போல இந்தியாவால் வளர முடியவில்லை. இந்தியா அதன் மக்கள் தொகையால் ஒரு பெரிய உள்நாட்டு சந்தையை கொண்டுள்ளது. ஆனால் உற்பத்தி திறனில் அது சீனா மற்றும் தென்கிழக்காசிய நாடுகளை விட பின்தங்கியுள்ளது. உயர்ந்த நில விலைகள், உயர்ந்த மின்சார கட்டணங்கள் மற்றும் முப்பத்தி மூன்று சதவீத கோஆபரேஷன் டேக்ஸ் ஆகியவை இந்தியாவின் தொழில்துறையின் திறனை தடுக்கின்றன.
வர்த்தக விமான போக்குவரத்து துறை, உயிரியல் தொழில்நுட்பத்துறை ஆகியவற்றில் சீனா இந்த made in two thousand and twenty five திட்டத்தின் கீழ் முன்னே முன்னேற்றம் காண முடியவில்லை. உயிரினங்களின் உயிரணுக்களில் மாற்றம் செய்து மனிதர்கள், விலங்குகள், தாவரங்கள் ஆகியவற்றின் வாழ்வு முறைமையை மேம்படுத்துவது உயிரியல் தொழில்நுட்பத்தின் நோக்கமாகும். அந்த துறையில் சீனா எதிர்பார்த்தது போல் வெற்றி அடையவில்லை. பொதுமக்கள் பாவிக்கும் ஆளிலிகள், அதாவது சிவில் யூஸுக்கு பாவிக்கின்ற ஆளிலிகள் எனப்படுகின்ற ட்ரோன்களை குறைந்த செலவில் உற்பத்தி செய்வதில் சீனா வெற்றி கண்டுள்ளது. உலகத்தில் பாவனையில் உள்ள இந்த ட்ரோன்களில் தொண்ணூறு விழுக்காடு சீனாவில் உற்பத்தி செய்யப்பட்டவையாக இருக்கின்றன. சீனா தொழில்நுட்பத்தில் தன்னிறைவு அடையப் போகின்றது என்பதை அண்மையில் டீப்சீக் என்ற சீனாவினுடைய செயற்கை நுண்ணறிவு செயலி கட்டியம் கூறி நிற்கின்றது. செயற்கை நுண்ணறிவில் சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான போட்டி ஆமைக்கும் முயலுக்கும் இடையில் நடந்த போட்டி போல் ஆகிவிட்டது என்பதை டீப்சீக்கின் திடீர் முன்னேற்றம் எங்களுக்கு உணர்த்துகின்றது. சீனர்களுக்கு வெளிநாட்டு பொருட்கள் தேவையில்லை என்ற நிலையை நோக்கி சீனர்கள் தங்களுடைய நாட்டின் பொருளாதாரத்தை, உற்பத்தி துறையை எல்லாவற்றையும் அபிவிருத்தி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொருட்களை உற்பத்தி செய்வதற்கு வெளிநாட்டு தொழில்நுட்பம் தேவையில்லை என்ற நிலையையும், அதாவது தொழில்நுட்ப தன்னிறைவு என்ற நிலையையும் சீனர்கள் அடைய முயல்கின்றனர். ஒட்டுமொத்த தன்னிறைவு பெற்ற நாடாக சீனா உருவெடுக்க விரும்புகின்றது. நீர், மின்சாரம், சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் பிறப்பிப்பது, காற்றிலிருந்து மின்சாரம் பிறப்பிப்பது போன்றவற்றை அதிகரிப்பதன் மூலம், அபிவிருத்தி செய்வதன் மூலம் சீனா எரிபொருள் இறக்குமதியை தான் தங்கியிருப்பதை தவிர்க்க விரும்புகின்றது. சீனா வெளிநாடுகளிலிருந்து மருத்துவ உபகரணங்களை இறக்குமதி செய்வதை குறைக்கின்றது. இந்த நோக்கங்களை அடைவதற்கு சீன அரசு தனது வளங்களை இலாபம் குறைந்த வகையில் ஒதுக்குகின்றது. உற்பத்தி துறையில், உலகத்தின் மொத்த உற்பத்தி துறையில் சீனாவுடைய பங்கு முப்பத்தைந்து விழுக்காடு, இந்தியாவின் பங்கு மூன்று விழுக்காடு மட்டுமே. இந்த இடைவெளியை நிரப்ப இந்தியாவுக்கு பல பத்தாண்டுகள் எடுக்கலாம். இந்திய பொருளாதார நிபுணரான ரகுராம் ராஜன் இந்தியாவின் தற்போதைய உற்பத்தி வளர்ச்சி இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகள் மட்டுமே தொடரும் என்கின்றார். அதன் பின்னர் இந்தியாவில் இளையோர் தொகை குறைந்தும் முயோ முதியோர் தொகை அதிகரித்தும் காணப்படும். அந்த நிலையில் இந்தியாவின் இந்தியா பொருளாதார பின்னடைவை சந்திக்க வேண்டி வரலாம். உலகில் அதிக உற்பத்தி செய்யும் நாடுகளின் பட்டியலில் சீனா முதலாம் இடத்தில் இருக்கின்றது. அத்துடன் சீனாவுக்கு பின்னராக உள்ள அடுத்த ஒன்பது நாடுகளுடைய மொத்த உற்பத்தி துறை உற்பத்தியிலும் பார்க்க சீனாவுடைய உற்பத்தி, அதாவது மேனுஃபேக்சரிங், அதிகமாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் சீனாவினதும் இந்தியாவினதும் தனிநபர் வருமானம் முன்னூறு டாலர்களாக, அதாவது இரண்டுமே சமமாக இருந்தன.
தற்போது சீனாவின் தனிநபர் வருமானம் பதிமூவாயிரம் டாலர்களாக இருக்கின்ற போது இந்தியாவினுடைய தனிநபர் வருமானம் ரெண்டாயிரத்தி எழுநூறு டாலர்களாக மட்டுமே இருக்கின்றது. இந்த இடைவெளியை நிரப்புவதற்கு இந்தியாவிற்கு பல பத்து ஆண்டுகள் எடுக்கலாம். மொத்தத்தில் இந்த உற்பத்தி துறை, அதாவது மேனுஃபேக்சரிங் துறையை முன்னேற்றுவதில் மோடி போதிய வெற்றி பெறவில்லை. அவர் தோல்வியடைந்து விட்டார் என்றே சொல்லப்படுகின்றது. ஆனால் சீனா அதில் வெற்றி அடைந்து விட்டது. நன்றி, வணக்கம்.